நொங்கு தான் வாங்க வந்திருக்கோம். நொங்கு வெட்டிகிட்டு இருக்கோம். இப்போது நீ ஒரு ஜூஸ் ரெசிபி தான் செய்ய போகிறோம்.
ஆமா.
ரொம்ப குளிர்ச்சி உடம்புக்கு இளநீர் போட்டு இந்த நொங்கு போட்டு சப்ஜா விதைகள்லாம் போட்டு பால் வந்து காய வச்சு ஃப்ரிட்ஜ் வச்சு கோல்டாக்கி சூப்பராக ஹெல்த்தியான ஒரு ஜூஸ் தான் போட போகிறோம்.
ம். ம்.
ஆனால் குடிக்கிறது வந்து சூப்பர் டேஸ்ட் அருமையாக இருக்கும் ஜூஸு.
ம்.
நம்ம பியூராக போட போகிறோம், தண்ணியெலாம் ஊற்ற போகிறது இல்லைங்க. பால் போட போகிறோம், அடுத்து சப்ஜா விதை போட போகிறோம், இளநீர் போட போகிறோம்.
ம். பாலு. ம்.
சூப்பர் கோல்டு, சூப்பர் ஹெல்த்தி. நம்ம வெயிலுக்கு வந்து ரொம்ப ஒரு நல்லா சூப்பர் அருமையான ஜூஸாக இருக்கும்.
ம்.
ஒரு வாங்கிட்டு நொங்கு வெட்டிகிட்டு இருக்காரு. வெட்டி முடிஞ்சால் ஜூஸ் எப்படி போடுறதுன்னு காட்டுறேன் பாருங்கள். ஓகேங்களா? நம்ம பால் வந்து அரை லிட்டர் நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். காய வச்சு எடுத்துகிட்டு நல்லா அதை கோல்டாக்கணும். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம நொங்கு ஜூஸுக்கு போடுறதுக்கு இந்த பாலை பயன்படுத்தலாம். பச்சை பாலாக போட தேவையில்லை. நல்லா பாலை காய வச்சு அதுக்கப்புறம் நல்லா கோல்டாக்கி அதுக்கப்புறம் ஜூஸுக்கு போட போகிறோம். ஃபீவரான ஜூஸ் தான் போட போகிறோம், நொங்கு ஜூஸு. இந்த நொங்குல வந்து அதிகமாக நன்மைகள் நிறைய நிறைஞ்சிருக்கு. பால்லையும் சரி, இளநீர்லையும் சரி, நொங்குலையும் சரி நன்மைகள் ஏற்கனவே அதிகமாகவே இருக்குது. அதனால் ஒரு இந்த வெயில் டைமில் ஒரு குளிர்ச்சியான ஒரு ஜூஸ் தான் போட போகிறோம். நம்ம இளநீர்லையும் ரொம்ப குளிர்ச்சி இருக்குது, நொங்குலையும் ரொம்ப குளிர்ச்சி தான் இருக்குது. அது இந்த பாலை சூடு பண்ணி க்ளீனாக ஒரு ஜூஸை போட்டுற போகிறோம். ஓகேங்களா? பால் நல்லா கொதிச்சு வச்சு பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி இந்த பாலை வந்து ஜில்லுன்னு ஆக்கிடலாம். இப்போ கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கு அப்புறமா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம இது நொங்குக்கு சேர்க்க போகிறோம். ஓகே, இன்றைக்கி பாருங்கள் சூப்பராக ஹெல்த்தியான ஒரு ஜூஸ் தாங்க போட போகிறேன். நொங்கு வந்து ஒரு மூ மூணு பனங்காய் வந்து வெட்டி எடுத்து வந்திருக்கோம். நல்லா இலசாந்து நம்ம ஜூஸுக்கு சூப்பராக அருமையாக இருக்கும். முத்தில் வந்து அவ்வளோ நல்லா இருக்குது. ரொம்ப இலச எடுத்துங்க, ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். ஒரு மூணு பனங்காய் வெட்டி தான் வந்திருக்கும். இது அரை லிட்டர் பால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பாலை காய்ச்சி அதுக்கப்புறம் வந்து நல்லா கட்டியாக காய்ச்சிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா கோல்ட் ஆக்கி எடுத்து வச்சுருக்கோம். தேவையான சர்க்கரை ஒரு கால் கிலோ எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி ஜூஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணியெலாம் நான் ஊற்ற போகிறதில்ல. ஒரு இளநீர், ரெண்டு இளநீர் வந்து பெரிய இளநீர் வாங்கி வச்சுருக்கேன். ரெண்டு இளநீர் பெரிய இளநீர். இதை நம்ம உடச்சி ஊற்றிக்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா சப்ஜா விதைகள். இது வந்து ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடியது, உடம்புக்கு ரொம்ப நன்மையும் தரக்கூடியது தான். நம்ம இளநீர் அவ்வளோதான், நொங்கு அவ்வளோதான். இது எல்லாமே ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு பாருங்கள். பால், அடுத்தது வந்து நொங்கு, அடுத்தது இளநீர், சப்ஜா எல்லாமே வந்து உடம்பு குளிர்ச்சி கொடுத்து தரக்கூடியது. ரொம்ப ரொம்ப நன்மை நிறைய இருக்குது. இந்த வெயில் டைமில் அவசியம் இதை வந்து குடிக்கலாம், ரொம்ப நல்லது. எப்பேட்ட சூடு உள்ளவங்களும் சரி, உடம்பு சூடானவங்களும் சரி, க்ளீனாக தணிச்சிடும், சூடெல்லாம் குறைஞ்சிரும், அருமையாக இருக்கும். ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் எக்கச்சக்கமாகவே இருக்குது. அதனால் இதை வச்சு தான் ஒரு ஜூஸ் போட போகிறேன். எப்படி போடலாம் பார்க்கலாம். இந்த தோலை வந்து நம்ம எடுத்துட்டும் போடலாம், எடுக்காமல் கூட எடுக்காம போட்டாலும் நல்ல நன்மை தான் இது சொல்கிறாங்க. இருந்தாலும் அந்த தோலை எடுத்துகிட்டு போகிறேன், எடுத்துகிட்டு போட போகிறேன். நீங்கள் தேவைப்பட்டால் இந்த தோலையும் சேர்த்தே ஜூஸ் போடலாம், குடிக்கலாம், ஒன்றும் தொந்தரவு பிரச்சனை கிடையாது. இந்த ஜூ தோலை கூட வந்து பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? நான் வந்து இப்போ தோலை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஜூஸ் போட போகிறேன். தண்ணி ஊற்றாமல் ஒரு ஃபியூர் ஜூஸாக போட போகிறேன். ஹெல்த்தி, சூப்பரான ஹெல்த்தி. ஓகேங்களா? இப்போ நம்ம எல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த வந்து தோலை எடுத்துடலாம். ஃபஸ்ட்டில் தோலை வந்து பாருங்கள், தோலை வந்து க்ளீனாக எடுத்துடலாம். நீங்கள் தேவையான தோலை சேர்த்தும் போடலாங்க, தப்பு இல்லை, தாராளமாக சாப்பிட்லாம். நான் இதுலேயும் கூட நன்மை நிறைய இருக்குது. உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் தோ தோலை சேர்த்து செய்யலாம், இல்லைன்னா நீங்கள் தோலை எடுத்து கூட செய்யலாங்க. உங்களுக்கு எப்படி விருப்பமோ அது மாதிரி செஞ்சுக்கலாம்.
நுங்கு ரெண்டு ரெடி பண்ணிட்டோம். இப்போ இளநீர் வெட்டிடலாம். நம்ம இளநீர் வந்து சும்மா சூப்பராக வந்து நல்லா பேப்பர் வச்சு சூப்பராக அருமையாக இருக்குங்க. ரெண்டு இளநீரையும் சூப்பராக ஊற்றிடலாம். நம்ம தண்ணி ஊற்றாம பியூரான ஜூஸ் போட போகிறோம். இந்த இளநீர் வந்து சூப்பராக இருக்குங்க. சூப்பர் டேஸ்ட்டுக்கு இளநீர். அப்படியே நம்ம இதையும் கட் பண்ணிக்கலாம். இது உள்ளே இருக்கிறது வந்து உள்ளே பாருங்கள், ஸோ சூப்பராக இருக்குங்க. இது கூட ஜூஸில் போட்டுடலாம், அருமையாக இருக்கும். இது வந்து நல்லா அருமையாக இருக்கும். இதை எடுத்து அப்படியே ஜூஸில் போட்டுடலாம், சூப்பராக இருக்கும். எவ்வளோ இதில் உள்ள வந்து ரொம்ப முத்துல இருந்தால் போட முடியாது. ஸோ சூ பேப்பர் கஞ்சி போல் இருந்ததுன்னா பாருங்கள், இந்த அளவு இருந்தால் ஜூஸுக்கு வந்து சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இதையும் நம்ம இது கூட சேர்த்துடலாம். இதே போல் இன்னொரு இளநீர் இருக்குது, ஒன்று தான் வெட்டிருக்கோம், இன்னொன்று வெட்டிடலாம். இப்போ இது வெட்டிடலாம். சூப்பராக இதுவும் பேப்பர் கஞ்சி தான் ஃபஸ்ட் கிளாஸாக ரெடி பண்ணியிருக்கோம். இதே வந்து இதில் ஊற்றிடலாங்க. ஏற்கனவே இதெல்லாம் அதில் ஊற்றிருக்கோம். அதனால் தண்ணி சூப்பராக அதிகமாகவே இருக்குங்க. இது போட்டோம்னா சூப்பராக ஆயிடுச்சு. ஜூஸு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்ப குளிர்ச்சி, ரொம்ப நல்லது. இதையே நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்து பேப்பர் கஞ்சி போல் சூ சூப்பராக இருக்குது. நான் பேப்பர் கஞ்சி பேப்பர் கஞ்சி சொல்லுவாங்க, இதான் போல் இருக்குது. இவ்வளோ தாங்க, நம்ம ஜூஸ் ரெடி பண்ணிடலாம். ஓகேங்களா? பாருங்கள், இளநீர் இதே வந்து அரை லிட்ரு முக்கால் லிட்ரு வரும். ரெண்டு இளநீர் தான் பெரிய பெரிய இளநீர் ஜூஸ் போடுறதா கேட்டு வாங்கியிருந்தோம்.
Received Paytm payment of two.
அந்த இளநீர் வழுக்கி வந்து போட்டாச்சு. இதில் இந்த வழுக்கையை சேர்த்து ஒன்றா போட்டாச்சுங்க. இப்போ தனி பாத்திரத்தில் மாற்றிட்டு நுங்கு வந்து கிளீனாக மசிச்சு மசிச்சுக்கலாம்.
அப்புறம் வந்து சப்தா அதிகம் சொன்னீங்களா, இதில் போட்டுக்கலாம். இதில் போட்டால் அப்படியே க்ளீனாக ஊறிடும். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஊறிடும், ரெண்டு நிமிஷத்துலேயே ஊறிடுது. அடுத்து நம்ம வந்து நுங்கு க்ளீன் எடுத்துகிட்டு இது வேறு பாத்துக்கு மாற்றிட்டு ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், நுங்கு இதில் போட்டாச்சுங்க. ஒம்பது நுங்கு இருக்குது. இதை வச்சு நம்ம க்ளீனாக மசிக்க போகிறோம். இந்த தண்ணியெலாம் வரும் பாருங்கள். இந்த நுங்குல பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த நுங்குல தண்ணி வரும். இந்த தண்ணி வந்து நம்ம வேக்குரு உள்ளவங்களுக்கு உடம்பெல்லாம் ஒரு மாதிரி புளி புளியாக இருக்கும். இந்த வெயில் டைமில் சில ஒத்துக்காது. இந்த தண்ணி வந்து அந்த உடம்பு மேலே தடவுனீங்கன்னா, எங்கெங்கே இருக்காங்களாம் தடவுனீங்கன்னா அந்த வேக்குரு, அந்த புளி புளியாக வர்றது, இந்த வெயில் டைமில் வர்றதெல்லாம் சரியாயிடுங்க. இந்த வெயில் டைமில் அதிகமாகவே இதை பயன்படுத்துவாங்க. இந்த இந்த நுங்குள்ள தண்ணி வந்து தடவும் போது அப்படியே க்ளீனாக வந்து நல்லாயிடும். இந்த எவ்வளோ வெயில் இருந்தாலும் சரி, வேக்காடு இருந்தாலும் சரி, அந்த புளி புளியாக இருக்கும் இந்த வெயில் டைமில் அப்படி உள்ளவங்களாம் சரியாயிடும். க்ளீனாக மசிச்சிக்கலாம். இப்போ அந்த நொங்கு வந்து இந்த மசிச்சரில் வந்து நல்லா க்ளீனாக மசிச்சாச்சு. நல்லா இதே போதுமாக இருக்கும். இந்த டைமில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சர்க்கரை எவ்வளோ தேவைப்படுதோ நான் வந்து ஒரு கால் கேஜி போடுறேங்க. கால் கேஜியும் போடல, கொஞ்சம் கம்மியாக போடலாம். ஒரு நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறு கிராம் போட்டுக்கலாங்க, போதுமாக இருக்கும். இதையும் போட்டு நல்லா இது பண்ணிங்க. நல்லா மசினா அந்த நுங்கு நல்லா மசியும், சர்க்கரையும் கரைஞ்சிரும். டேஸ்ட் வந்து வேறு லெவலில் தான் இருக்கும் இன்றைக்கி. டேஸ்ட் டேஸ்ட்டு அருமையான குளிர்ச்சிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, நல்லா மசிச்சிடுச்சு. வந்து அடுத்தது இளநீர் சேர்க்கலாம். மசி இதுன்னு பாருங்கள், இந்த இளநீர் அடுத்தது சப்ஜா விதைகள் போட்டிருக்கோம். நல்லா ஊறிட்டுருக்கு. அப்படியே ஊற்றிடலாம். அதில் ஊற்றிட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கலாம். நம்ம பால் போடுறதுக்கப்புறம் தான் ஸோ சூப்பரான இதில் வரும். பால் போட்டுடலாம். இந்த ஐஸ் பாருங்கள், தேவையான ஐஸ் போட்டுடலாம். ஐஸ் கட்டி ஒரு ரெண்டு போட்டுடலாம். அவ்வளோ ஐஸ் போட்டாச்சு, அவ்வளோதாங்க. அதுக்கப்புறமா நல்லா பால் இது கோல்டாக தான் இருக்குது, அப்படியே பால் ஊற்றிக்கலாம். பால் வந்து டிக்காக காய்ச்சிருக்கோம், அருமையான டேஸ்ட்டில். பாருங்க, பால் டிக்காக காய்ச்சணும். ஜூஸ்க்காகவே ரெடி பண்ணுறது. அப்படியே நல்லா ஒரு கலக்கு கலக்கலாம். ஓகேங்களா? ஜூஸ் நல்லா கலக்கிடலாம்.
பாருங்கள், ஜூஸ் சூப்பராக ரெடி பண்ணிட்டோங்க. இதை நல்லா கலக்கலாம். கலக்கி சர்க்கரை போதுமாக செக் பண்ணிடலாம். செக் பண்ணி அப்படியே சூப்பராக குடிச்சிடலாங்க, அருமையான டேஸ்ட்டில். ஓகேங்களா? ஒரு நுங்கு milk shake, okay, super healthy cold வந்து ஊற்றிடலாம், கிளாஸ் ஊற்றிடலாம். இப்போது அப்படியே வந்து பேர் மில்க் ஷேக்கு நுங்கு குடிச்சு பார்த்தலாம். குடிக்கிறதே ரொம்ப சூப்பராக இருக்கு. இந்த கோல்டு சர்க்கரை கொஞ்சம் வந்து மைஸ் கொஞ்சம் போட்டிருக்கோம். இது பாலும் ஃப்ரிட்ஜில் இருந்தது தான், நல்லா கோல்டாக தான் இருக்குது. இதில் வந்து நான் இளநீர் சொல்லவே வேணாம், எவ்வளோ குளிர்ச்சின்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும், தெரியாது இல்லை. அதே போல் சப்ஜா விதைகள் போட்டிருக்கோம், அது வந்து ஒரு கோல்டான பொருள் தான். நுங்கு வந்து சொல்லவே வேணாம், ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்ஸ். அது வயிறு எரிச்சல், வயிறு கடுப்பு, வயிறு சூடு, இந்த மூக்கில் ரத்தம் வருது, இந்த தலை ரொம்ப ஜாஸ்தி வெயில்னால தலை பாதிப்பு ஏற்படுறது, அப்படி பல பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அளவுக்கு இந்த இளநீர் இளநீர் நுங்கு எல்லாம் போட்டு குடிச்சு சாப்பிடும்போது அருமையான டேஸ்ட்டாக இருக்கும், உடம்பு குளிர்ச்சியாகவும் இருக்கும். இந்த வயிற்று கடுப்பு, வயிறு எரிச்சல், வயிறு வலி எல்லாம் சரியாகும். இதை பார்த்திங்கன்னா உடம்பே குளிர்ச்சியாகும். சிலர் இந்த வெயில்னால வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வெயில் தலைவலி, ரொம்ப டென்ஷனு இதெல்லாம் இருக்கும். இதை சாப்பிடும்போது அந்த டென்ஷன், தலைவலி, வயிறு வலி, வயிறு கடுப்பு, எரிச்சல் அதெல்லாம் எதுவுமே இருக்காது. வயிற்று புண்ணு இருந்தால் கூட அந்த புண்ணு க்ளீனாக ஆகிடும். சிலருக்கு வயிறு அல்சரு இந்த பிரச்சனைலாம் வந்து நல்லா க்ளீனாக சரி பண்ணும். இந்த நொங்கில் வந்து அதிகமாக பெனிஃபிட்ஸ் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. அதனால் அடிக்கடி ஜூஸ் போடுங்க, குடிங்க. அது வந்து எல்லா டைமும் கிடைக்காது. கிடைக்கிறது வந்து இந்த மாதம் அடுத்த மாதம் தான் கிடைக்கும், அப்புறம்லாம் கிடைக்காது. இது கிடைக்கும் போது நொங்கு வாங்கி நொங்கா சாப்பிட்டாலும் சரி, இந்த போல் ஒரு மில்க் ஷேக் மாதிரி போட்டு குடித்தாலும் சரி, நொங்கு அடிக்கடி வாங்க சாப்பிடுங்க. ஏன்னா வருஷம் ஃபுல்லாக கிடைக்க பொருள் கிடையாது. இன்றைக்கி இல்லை நாளைக்கு சாப்பிட, நாளைக்கு நாளைக்கு சாப்பிடலான்னு இல்லை. இந்த மாதம் கிடைக்கும், இல்லை அடுத்த மாதம் கிடைக்கும், இவ்வளோ தான். இதுக்குள்ளே நம்ம வாங்கிட்டு வேறு நொங்காவோ அப்படி ஜூஸாவோ அப்படி ஏதாவது சாப்பிட்டோன்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ நன்றி. அனைவருக்கும் வணக்கம். ஓகேங்களா? மறந்துடாதீங்க. இந்த ஜூஸை போட்டு குடிச்சு பார்த்துட்டு நான் போட போடுங்க, குடிச்சு பார்த்து எப்படி இருக்குன்றதை கண்டிப்பாக சொல்லுங்கள். இப்போ வந்து நான் இளநீர் கொஞ்சம் அதிகமாக ஊற்றிருக்கேன், ரெண்டு இளநீர் ஊற்றிருக்கேன், வந்து பால் வந்து அரை லிட்டர் ஊற்றிருக்கேன். நீங்கள் வீட்டில் கம்மி தான் குடிக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் கம்மியாக கூட செஞ்சுக்கலாம். இல்லை அதிகமானா வீட்டில் பத்து பேர் இருக்கா, இருபது பேர், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். கூட குறைய கூட்டி செஞ்சுக்கலாம். ஓகேங்களா?
இப்போ நாங்கள் வீட்டில் ரெண்டு பேர் இருக்கோம். ரெண்டு பேருக்கும் ஒரு மூணு டைம் கூட குடிச்சிக்குவோம். ரெண்டு நாலு மூணு ரெண்டு கிளாஸ் மூணு கிளாஸ் குடிப்போம். இப்போ வந்து வெயில் வந்து ஓவரான வெயிலாக இருக்குது. அதனால நம்ம அடிக்கடி ஜூஸ் போட்டு குடிச்சிட்டே இருக்கோம். ஏன்னா ஒரு ஜூஸ் போட்டு குடிச்சிட்டே இருக்கோம். ஓகேங்களா? இப்போ போட்டோம்னா இப்போ போட்டோம்னா ஒரு மூணு கிளாஸ் குடிப்போம் பாருங்கள். இல்லை ஒரு மூணு கிளாஸ் குடிப்போம். மதியானம் ஒரு மூணு கிளாஸ் குடிப்போம். நைட்டு ஒரு மூணு கிளாஸ் காலி பண்ணிடுவோம். எவ்வளோ நேரம் ஜூஸ் இருந்தாலும் இது ஃபுல்லாக போட்டோம், சாயந்தரம் ஃபுல்லாக காலி பண்ணிடுவோம். ஓகேங்களா? இது ஃப்ரிட்ஜில் வைக்கணும் அவசியம் இல்லை. அப்படியே ஆட் பாக்ஸ் மூடி வச்சுருங்க. இப்போ குடிச்சிங்க, மதியானம் நைட்டு மூணு டைம் குடிச்சிக்கலாம். அவ்வளோ கெடாது, சூப்பராகவே இருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கணும் அவசியமே இருக்காது. ஓகேங்களா? இந்த பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குங்க. ஓகே பாருங்கள், நுங்கு ஒரு கொலை வெட்டியாச்சு. ஒரு கொலை மட்டும் வெட்டியிருக்கோம். இன்னொரு கொலை மிச்சம் ரெண்டு கொலை இருக்குது, நாளைக்கு வெட்டிக்கலாம். இதுதான் இருக்கிறதுலே பெரிய கொலை. ஐம்பத்தி ரெண்டு கிலோ ஒரே கொலை. ஐம்பத்தி ரெண்டு கிலோ ஒரே கொலை. ஓகேங்களா? பெரிய கொலை, வெயிட் ஓவராக இருக்குது. மரத்து மேலே ஏறி வெட்டிட்டு கீழே வந்தால் நொங்கு, மரத்து மேலே ஏறிட்டு வெட்டிட்டு கீழே வராமல் கை விட்டா அங்கேயே சங்கு. பா பனை மரத்தில் எவ்வளோ விஷயம் இருக்குங்க. பனை மரத்தில் பனங்காய் வெட்டிட்டு பனங்காய் வெட்டிட்டு கீழே வந்துட்டா நொங்கு, வெட்டிட்டு அங்கேயே கை வெட்டிட்டா சங்கு தான். பனங்காயில் எவ்வளோ இது பாருங்க, விலை வெட்டியாச்சு, சாப்பிட்றலாம். இப்போது மிச்சம்லாம் நாளைக்கு கட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சூப்பர் இலசு, ரொம்ப இலசு சூப்பராக சாப்பிட்றது இது. இப்போ சாப்பிடலாம், மிச்சம்லாம் நாளைக்கு கட் பண்ணலாம். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல நன்றி, வணக்கம். பனங்காய் வெட்டிட்டு கீழே வந்தால் நொங்கு, அங்கேருந்து மேலேருந்து கை விட்டால் சங்கு. ஓகே, அப்படியே காயில் வெட்டி எடுத்துடலாம். எல்லா காயும் க்ளீனாக வெட்டி எடுத்துடலாம். எல்லா காயும் வெட்டி எடுத்துடலாம் க்ளீனாக. இலசு இது ரொம்ப இலசு. ஸோ வெட்டும்போது தண்ணியெல்லாம் கீழே வருது. அவ்வளோ ரொம்ப இலசு சூப்பராக எல்லாத்தையும் வெட்டி எடுத்துடலாம். தோல்லாம் எடுத்துகிட்டு க்ளீனாக வெட்டிக்கலாம்.
எல்லாத்தையும் க்ளீனாக வெட்டி சாப்பிடலாம். ஓகேங்களா? இப்போ ஊர்லேருந்து பனங்காய் வந்து மூணு கொலை வந்திருக்கு. பனங்காய் வந்து க்ளீனாக வெட்ட போகிறோம். பார்த்திங்கன்னா பதிமூணு கிலோ இருக்குது. இது பதினஞ்சு கிலோ ஒரு கொலை. இது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு கிலோ வருது. ஒரே கொலை ஐம்பத்தி ரெண்டு கிலோ. குறைஞ்சி ஒரு இருபது இருபத்தஞ்சி முப்பது காய் வரும். ஐம்பத்தி ரெண்டு கிலோ வருது. பெரிய பெரிய காயாக இருக்குது. ஆனால் வெட்டினா தான் தெரியும் முத்திருச்சியா முத்தலையான்னு. வெயிட் வந்து ஓவர் வெயிட்டாக இருக்குது. கீழேருந்து மாடி மேலே தூக்கிட்டு வர முடியல, அவ்வளோ வெயிட்டு. நம்ம சிமெண்ட் மூட்டை தூக்கின்னு வந்து எந்த அளவு வெயிட் இருக்குமோ அந்த அளவு வெயிட் இருக்குங்க. ஒரே கொலை. இதை க்ளீனாக வெட்டி எடுத்து வந்துருக்காங்க ஊர்லேருந்து. போய் வெட்டி சாப்பிட்லாம். ரொம்ப குளிர்ச்சி, ரொம்ப நல்லது. இந்த வெயில் டைமுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வெட்டத்தில் இது மண்ணெல்லாம் இருக்குது. கீழே விழுந்தது போட்டதில் அங்கே வெட்டின இடத்துல ஈரமந்தில் மண் ஆகிருக்கு. பனங்காய் க்ளீனாக வெட்டி நுங்கா சாப்பிட்லாம், ஜூஸ் போடலாம், ஒரு மில்க் ஷேக் செய்யலாம், பல விதமான ரெசிபிகள் செய்யலாம். அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. க்ளீனாக வெட்டிடலாம். இப்போ எவ்வளோ வெட்டாக முடியும் தெரியல. வெட்டிலாம் வெட்டிட்டு டேஸ்ட் எப்படி பார்த்தலாம். இன்றைக்கி இன்றைக்கி நுங்கு வேட்டை தான். இன்றைக்கி ஃபுல்லாக வெட்டி எடுத்துடலாம். இந்த நுங்கில் பார்த்தீங்கன்னா என்ன நன்மை இருக்குன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நொங்கு சாப்பிடுவதால் நன்மைகள் என்னென்ன தெரியுமா? பெனிஃபிட்ஸ் ஆஃப் நொங்கு. நொங்கில் வைட்டமின் பி, இரும்புச்சத்து, கால்சியம், ஜிங்க், பொட்டாசியம் போன்ற பல்வேறு சத்துக்கள் நிறைஞ்சுள்ளது. பனை நுங்கில் உள்ள நீரானது வயிற்றை நிரப்பி பசியை தூண்டுவதோடு மலச்சிக்கல் மற்றும் வயிற்றுப்போக்கு இரண்டுக்குமே ம மருந்தாக பயன்படுகிறது. ஐந்து, உடல் உஷ்ணத்தால் அவதிப்படுபவர்களுக்கு எவ்வளவு தண்ணீர் குடித்தாலும் தாகம் அடங்காது. பனை நொங்கை சாப்பிட்டால் அவர்கள் தாகம் அடங்கும். பனை நொங்கு சாப்பிடுவதால் நன்மைகள் என்னென்ன? வெயில் காலம் வந்துவிட்டாலே நொங்கு வரந்து அதிகரித்துவிடும். வெயில் காலம் எப்போ வருதோ அப்போ நொங்கு நமக்கு ரெடியாக வந்துடும். நொங்கு வரந்து அதிக அதிகரித்துவிடும். அங்கு பார்த்தாலும் நொங்கு வியாபாரம் கடை களை கட்டி தொடங்கும் மக்களுக்கு வெயில் சூட்டை தணிக்க, தாகத்தை தணிக்க நுங்கு உண்பார்கள். அதற்காக மட்டுமல்ல, அது உடலுக்கு இன்னும் பல நன்மைகளை கொடுக்கும் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஒன்று, நொங்கு ஐஸ் ஆப்பிள் என செல்லமாகவும் அழைக்கப்படுகிறார்கள். நொங்கு வெயிலில் தாகத்தை குறைக்க மனிதனுக்கு கிடைத்த அருமருந்தாகும். ரெண்டு, இது வெயில் காலத்தில் ஏற்படும் அம்மை நோய்களை தடுத்து உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை தந்து உடலை காக்கிறது. அந்த நொங்கில் வந்து இவ்வளோ நன்மை பெனிஃபிட்ஸ் இருக்குது. வெயில் காலம் நமக்கு வந்துட்டாலே எவ்வளோ நொங்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு கிலோ ஒரே கொலை பாருங்கள். இது அதுக்காகவே இன்னும் வெட்டாமல் வச்சுருக்கேன். இந்த நொங்கு தூக்கவே முடியல. இப்படி பார்த்தாலும் ஒரு முப்பது காய்க்கு மேலே இருக்கும். ஒரு ஒரு காய் ரெண்டு கிலோன்னா கூட கரெக்டாக எப்படி பார்த்தாலும் ஐம்பத்தி ரெண்டு கிலோ அந்த கணக்கு வந்துடும். ரெண்டு ரெண்டு கிலோ அளவுக்கு பெரிய காய் இது. இதே பல ப பழம் பழுத்துக்கு அப்புறம் கீழே விழும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் மூணு மூணு கிலோ வெயிட் வரும். அவ்வளோ பெருசாக இருக்கும் இது. எங்கள் கொல்லையில் காய்ச்ச நொங்கு தான் இது. பழம் வந்து ஒரு ஒரு பழம் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய பழமாக ஆடி மாதத்தில் நிறையா அப்படி தானாக காற்று கீழே விழும். அந்த பழம் ஒரு நாலஞ்சு பழம் கையில் எடுத்துன்னு வர முடியாது, அந்தளவுக்கு வெயிட்டாக இருக்கும் பழம். இந்த நொங்கில் வந்து பார்த்திங்கன்னா என்ன பெனிஃபிட்ஸு நன்மைகள்லாம் சொல்லியிருக்கேன் பாருங்கள். இல்லை நீங்களும் ஜூஸை போடுங்க, குடிங்க, அப்படியே குள உடம்பு குளிர்ச்சியாக்க. இந்த வெயில் டைமில் அடிக்கடி நம்ம குளிர்பானங்கள், நொங்கு, சர்பத்து, அப்படி பல்வேறு ஜூஸுக்கெல்லாம் மோர், அப்படி வெயிலுக்கு என்னென்ன தேவை குடிக்கணுமோ அது வெயில் டைமில் வந்து மாமூலாக ஒரு அஞ்சுலேருந்து ஆறு லிட்டர் தண்ணி குடிக்கலாம்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த டைமில் வந்து பத்து லிட்டர் குடித்தாலும் தப்பு இல்லைங்க. தண்ணி அதிகமாக குடிங்க, உடம்ப க்ளீனாக பார்த்துங்க. இந்த வெயில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ தண்ணி குடித்தா தாக்கம் அடங்கவே அடங்க, குடிச்சிட்டே இருக்கணும். வெயில் வேக்காடு இந்த டைமில் செம்ம வெயிலுங்க. அப்படி ஒரு வெயில் நான் பார்க்கவே இல்லை, அப்படி வெயில் காய்ச்சிட்டு இருக்கு. அதனால் அடிக்கடி நொங்கு நொங்கு சாப்பிட்டாலும் சரி, இளநீ குடித்தாலும் சரி, மோர் குடித்தாலும் சரி, கோல்டான பொருளாக குடிங்க, உடம்பு க்ளீனாக பாதுகாத்து வச்சுங்க. ஓகேங்களா? ஓகே வாஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் வந்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ வந்து நண்பர்களுக்கு, உறவினருக்கு, அனைவருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஓகே வாஸ், நுங்கு பெனிஃபிட்ஸ்லாம் பார்த்துருக்கீங்க, நுங்கு எப்படி ஜூஸ் பண்ணி பார்த்துருக்கீங்க. இன்னும் அடுத்தது வந்து ஏற்கனவே இந்த ஜூஸ் போட்டிருக்கோம், அதுக்கான வீடியோ தான் இந்த நுங்கு வச்சு காமிச்சிட்ருக்கோம் என்ன நன்மைன்ட்டு. இதை வெட்டிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஜூஸ் போட போகிறோம், அதையும் பாருங்கள். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஜூஸ் தான் போட போகிறோம். அதாவது நன்னாரி சர்பத்தெல்லாம் போட்டு சும்மா க்ளீனாக வந்து ப பல விதமான ஐட்டங்களை போட்டு நல்லா சூப்பராக செய்ய போகிறோங்க. அது நெக்ஸ்ட் வீடியோவில் எப்படி செய்யலான்றதை காமிக்கிறேன். ஓகேங்களா? ஓகே வேஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல நன்றி, வணக்கம். அதாவது எப்படி இருக்கீங்க கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, வாழ்க்கைன்றது ஒரு பனைமரம் போலங்க. ஏறினால் நொங்கு, சறுக்கினால் சங்கு. ஓகேங்களா? வாழ்க்கைன்றது ஒரு பனைமரம் போல், ஏறினால் நொங்கு, சறுக்கினால் சங்கு.